ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோஸ் பார்த்திங்கன்னா, உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் அவங்களோட மனதில் நீங்கள் இன்னும் இருக்கிறீங்களா என்பதற்கான சில நினை சில அறிகுறிகளை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். ஒருத்தவங்க லைஃப்பில் ஒரு பிரபஞ்சம் காட்டின ஒரு அறிகுறியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அவங்க வந்து பேரோ என்னோடய ஃபேமிலியோ நீங்கள் இன்வால்வ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் இந்த வீடியோஸ் போடுறேன். அவங்க வந்து என்னன்னா, அவங்க ஒரு ஃபேமிலியில் இருக்கிறாங்க. நல்ல அழகான ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குது. ஆனால் அவங்க வந்து அவங்க லைஃப்லேயும் ஒரு லவ் இருந்திருக்கு. இருந்து அவங்க வந்து தன்னுடைய பேரண்ட்ஸ்க்காக வந்து விட்டுட்டு வந்து வந்து வேறு லைஃப்பை வந்து முடிச்சிட்டாங்க. அப்படின்னா நல்லா வேறு லைஃப்னால் அவங்க வந்து எப்படி சொல்கிறது, ஜாதி மாற்றம் அந்த மாதிரி முடிச்சிட்டாங்க. சரி அப்படின்னா அவங்க நல்லா தான் வந்து ஒரு ஏழு வருஷமாக போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் அவங்க சொந்தக்கார பொண்ணு வந்து பார்த்து சொல்லிச்சு, இன்னும் அந்த பையன் வந்து மேரேஜ் ஆகாம தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ அவங்க ஏன்ட்ட கேட்டாங்க, இன்னும் அந்த பையனுக்கு மேரேஜ் ஆகலை, நீங்கள் சொன்னது தான் கரெக்டு அப்படின்னு எனக்கு என்கிட்ட கேட்டுச்சு. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் மேனிஃபெஸ்டேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதுக்குண்டான அறிகுறி உங்களுக்கு தென்படும் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க பண்ணாங்க. பண்ணும்போது தான் அவங்க வந்து ஒரு அறிகுறியே வந்து சொன்னாங்க. என்ன அறிகுறினா, வந்து நான் அவங்கள பார்க்குற மாதிரி நான் எனக்கு வந்து அவங்கள கனவுலலாம் வரவே இல்லை. ஒரு சில பேர் நான் வந்து கனவுல காண்றேன், வந்து என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், அவங்களோட முகம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டேன். இல்லை, எனக்கு மறந்து போச்சு. அப்போ நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கனவுல வருவாங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்களுக்கும் கனவுல காட்டிட்டாங்க. அவங்க வந்து லைஃப்பில் வந்து நல்லா இல்லை அப்படின்ன மாதிரி காட்டிட்டாங்க. அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அப்போ நீங்கள் நேரில் சந்திச்சா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நாங்கள் இல்லை, நான் கல்யாணம் முடித்து சந்தோஷமாக இருக்கிறேன், நீயும் கல்யாணம் முடித்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா என்னோடய லைஃப், நான் இந்த லைஃப்லேருந்து வேறு லைஃபுக்கு போக முடியாது, அவங்க வேறு லைஃபுக்கு மாறணும் அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னா, அப்படியே அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பிரபஞ்சம் வந்து அவர் அறிகுறியாக காட்டிட்டு கனவு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா வந்து கண்ணுலேருந்து கண் உறுத்தி நீர் வடிகிறது, கண்ணுலேருந்து கண்ணீர் வர்றது, இதெல்லாம் காட்டியிருக்கு. ஆனால் ஒரு கட்டத்தில் அவங்க வந்து இன்னும் பார்க்கல, நான் சொல்கிறேன் இன்னும் பார்க்கல. பிரபஞ்சம் வந்து அவங்களுக்கு காட்டின ஒரு அறிகுறியாக அது வந்து அவங்க ஒரு சந்தோஷமாகவே எ எதிர்பார்த்துட்ருக்காங்க. அந்த நாள் வந்து அவங்களுக்கு சீக்கிரமாக வரும். அதையுமே உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோஸ்குள்ளே போய் பார்ப்போம். என்னென்ன அறிகுறி இருக்குது, என்ன வந்து முக்கியமான சில அறிகுறிகளை பற்றி நம்ம பார்ப்போம். முதல் அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு வீட்டில் இல்லை ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சடனாக உங்களுடைய மனசு ஒரு மாதிரியான ஒரு வேதனையும் வலியும் உண்டாக்குன மாதிரி ஒரு இவங்க இப்போ இருந்திருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு உங்களுக்கு தோன்றுனாலே இது வந்து அவங்க உங்களை நினச்சிக்கிட்டு இன்னமும் அவங்க இத்தனை வருடம் ஆனாலும் அவங்க உங்களை நினச்சி கொண்டு தான் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இதுதான் முதல் அறிகுறி. இரண்டாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய நண்பர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது எந்த வித அவருடைய உங்கள் பார்ட்னரோட எந்த வித திங்கிங்கும் இல்லாமல் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்கள் நண்பர் வந்து அந்த வார நீங்களும் உங்கள் பார்ட்னரும் சேர்ந்து பேசின வார்த்தையை அவங்க வந்து பேசுனாங்கன்னா அப்போ தெரிஞ்சுக்கோங்க அவங்களும் உங்களை பற்றி நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் இரண்டாவது அறிகுறி. மூணாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா கனவுகள். கனவுகள்ங்கிறது நீங்கள் வந்து சும்மா அப்படி படுக்க ஆ கணக்கு கனவு வந்துருச்சு அப்படின்ன மாதிரி இல்லை. நீங்கள் நல்லா தூங்கி கொண்டு இருக்கும்போது அவருடைய நினைப்புகள் நினைவுகள் இல்லாமல் நீங்கள் தூங்கும்போது வரும் கனவு அது. அப்படி வந்து வந்து விட்டாலே போதும், நீங்கள் அந்த அவருடைய முகத்தையோ அவரோட பெயரையோ நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், அவர் உங்களை நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். இது மூணாவது. நம்ம தூங்கி எந்திரிச்சாலும் அந்த கனவை நம்ம வந்து மறக்கவே மாட்டோம். அந்த மாதிரி இருந்துச்சுனாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அவங்க நம்மளை இன்னமும் நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். நான்காவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை, வானவில், வெள்ளை சிங்கம், வெள்ளை யானை, இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் கனவுலையோ இல்லை வந்து நேர்லேயோ இல்லை ஃபோன்லேயோ நீங்கள் பார்க்கும்போது என்ன இப்போ எப்படி பார்க்கணும்னா, நீங்கள் வியப்பாக பார்த்தீங்கனாலே அதை சாதாரணமாக பார்க்குறதுக்கும் வியப்பாக பார்க்குறதுக்கும் உங்களுக்கே அது உணர்வு தென்படும். அப்போ நீங்கள் வியப்பாக பார்க்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அவங்களும் நம்மளை அதை நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு கொள்ளலாம். ஐந்தாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவதை எண்கள் triple one, triple two, triple three, triple four. இதை நீங்கள் ஒரு மொபைல்லையோ இல்லை ஒரு நம்பர் பிளேட்லேயோ இல்லை ஒரு காரோட நம்பர் பிளேட்லேயோ நீங்கள் பார்த்தீங்கனாலும் தெரிந்து கொள்ளலாம். அவங்க உங்களால் தான் உங்களை தான் இன்னமும் தே வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நீங்களும் அதாவது நீங்கள்னா உங்களை விட்டு யார் வந்து உங்களை விரும்பின நபர் பிரிந்திருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் கேட்காம பிரபஞ்சத்திடம் கேளுங்க. அவங்களும் இன்னும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்களா பிரபஞ்சமே, நீங்கள் ஏதாவது ஒரு அறிகுறி மூலம் காட்டுங்க எனக்கு அப்படின்னு நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக உணர்வுபூர்வமாக ஆழ்ந்த நம்பிக்கையோடு கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இதே போல் வந்து பிரபஞ்சம் ஏதாவது ஒரு அறிகுறி மூலம் கண்டிப்பாக காட்டுவாங்க. அந்த அறிகுறிகள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க.